வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி மாங்காய் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் ரசம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காய் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சுட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ்வில் ஒரு பெரிய பர்னரில் மேலே ஒரு கிரில்லு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாங்காயும் பச்சை மிளகாயும் வச்சு நம்ம சுட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் கொஞ்சம் ரொம்ப தீ இருக்க வேண்டாம். பச்சை மிளகாய் சுட்டு எடுத்த பிறகு அப்புறமா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு கொரடால் திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. மாங்காயும் பெரட்டி பெரட்டி விட்டுக்குங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அதில் தீ படுற மாதிரி பெரட்டி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ பச்சை மிளகாய் நல்லா சுட்டாச்சு, அதை எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பச்சை மிளகாயும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ மாங்காயை சுட்டுக்கணும். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மாங்காயை சுட்டுக்கலாம். இது பெரட்டி விட்டுகிட்டே இருங்க. எல்லா பக்கமும் தீ படுற மாதிரி பெரட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நல்லா தோலெல்லாம் சுருங்கி நல்லா மேலே கருப்பாயிடுச்சு. மாங்காய் உள்ளே நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காய் எடுத்துக்கலாம். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அந்த சூட்லேயே உங்களுக்கு அந்த மாங்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். நல்லா ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா மாங்காய் ஆறிடுச்சு. இதோட தோலை நம்ம எடுத்துடணும். இந்த கருப்பு எதுவும் இல்லாமல் சுத்தமாக இந்த மாதிரி கத்தியால் நம்ம தோலை சுத்தமாக எடுத்துக்கலாம். இப்போ க்ளீனாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த கத்தியால் உள்ளே உள்ள சதையெல்லாம் நம்ம சுத்தமாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி கத்தியால் இப்படி சீவி எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து போனதுனால உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ எல்லா மாங்காயில் உள்ள சதையெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இந்த மாங்காய் கூட நம்ம சுட்டு வச்சுருக்கிற மூணு பச்சை மிளகாயை சேர்த்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது கூடவே இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சு ரசத்தை தாளிச்சுக்குவோம். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நெய் சேர்த்து தாளிக்கும் போது நல்லா வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாயை முழுசாகவே சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சிருக்கோம், அதனால் காரம் அதிகமாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்க, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மாங்காய் ரசத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ கலந்து விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேன், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு இனிப்பு புளிப்பு உரப்பு எல்லாமே நல்லாயிருக்கும் சேர்ந்து. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இது கூடவே கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இதை எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, நமக்கு இது சாப்பிடும்போதே அவ்வளோ வாய் ஊறும், அந்த அளவுக்கு ருசியான ஒரு மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து அந்த மாங்காயோட வாசமும் சாப்பிட தூண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான இந்த மாங்காய் ரசம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை கொஞ்சமாக சாதம் போட்டு அதில் ஊற்றி சாப்பிடலாம். சூடான சாதத்தில் இந்த ரசத்தை ஊற்றி அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிசையக்கூடாது. இதுக்கு ஒரு அப்பளம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் ரசம் இந்த மாதிரி சுட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.